நடிகர் கார்த்தி அவருக்கு என்னாச்சு, அவரோட உடல்நிலை பத்தி வெளியான செய்திக்கு மகன் அவரு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. நவரசநாயகன் கார்த்திக் அவருடைய மகனும் நடிகருமான கௌதம் கார்த்திக் அவரு சமீபத்துல ஒரு பேட்டியில பேசும்போது தன்னோட அப்பாவுக்கு என்ன நடந்துச்சு, அவரோட உடல்நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. கொஞ்ச நாளாவே நடிகர் கார்த்திக் அவரை பத்தி ஏகப்பட்ட செய்திகள் சமூக வலைதளங்கள்ல அதிகமாவே வந்துட்டு இருக்குங்க. அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் ரொம்ப முடியாம இருக்காரு அப்படின்னு எல்லாம் கார்த்தி அவரை பத்தின அத்தனை செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. தயாரிப்பாளர்கள் கார்த்திக் அவரால பட்ட கஷ்டம், அவருடைய உடல்நலம் குறித்த பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கு. இதை பத்தி கௌதம் அவர் ஒரு பேட்டியில பேசும்போது விளக்கம் கொடுத்திருக்காரு. கடல் திரைப்படத்தப்பவா அறிமுகமான கௌதம் அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவருக்குன்னு ஒரு நல்ல இடம் பிடிச்சு சொல்ல போனா நல்ல கதைகளை தேர்வு செஞ்சு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே போல கௌதம் கார்த்திக் அவங்களுடைய தாத்தாவும் நடிகருமான முத்துராமன் அவரு எப்பேற்பட்ட ஒரு பழம்பெரும் நடிகர்னு எல்லாருக்குமே தெரியும். முன்னணி நடிகரா அவங்களோட குடும்பத்துல எல்லாருமே இருந்திருக்காங்க. தனக்கான இடத்தை பிடிக்க வந்து இப்ப ரொம்பவே கௌதம் கார்த்திக் அவரும் போராடிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில அவருடைய அப்பாவை பத்தி ஒரு சில விஷயங்களை அவரே வந்து வெளிப்படையா பேசியிருக்காரு. அதுல வந்து இங்க நான் வந்து கண்டிப்பா இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும், என்னோட அப்பாவை பத்தி நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு, நானும் பார்த்துட்டே இருந்தேன், இதுக்கு எப்படா வந்து பதில் கொடுக்கலான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், இதுதான் வந்து சரியான நேரமா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது அப்பாக்கு வந்து இப்ப வயசாயிட்டே இருக்கு, அதனால வருஷத்துக்கு ஒரு முறை மருத்துவ பரிசோதனை கட்டாயமா நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி போறப்ப மருத்துவமனையில நடந்து செல்லவும் அவரால் படியேறவும் நடக்கவும் முடியல. அங்க ஒரு வீல் சேர் கொடுத்தாங்க, அதுல உட்கார வச்சு அவரை நாங்க அழைச்சிக்கிட்டு போனோம். அந்த வீடியோ வந்து சமூக வலைதளத்துல பதிவிட்டு ஏதேதோ அவதூறு கருத்துக்களை பரப்பி வராங்க. அவரு நல்லாதான் இருக்காரு, அவரோட உடல்நிலையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, அவர்னால நடக்க முடியலன்னு சொன்னாரு, அதனாலதான் அப்படி நாங்க அழைச்சிட்டு போனோம். எப்பவும் போல ரசிகர்களை இன்னும் அவரு நேசிச்சுக்கிட்டு இருக்காருன்னு அவரு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவருடைய கால்ஷீட் பிரச்சனை, தயாரிப்பாளர்கள் கார்த்திகால் பட்ட கஷ்டம், இதை பத்தி வந்து நிறைய பேர் பேட்டியில பேசியிருந்தாங்க. இதை நேரடியாவே பேசியிருக்கலாம், இப்படி சமூக வலைதளத்தை பயன்படுத்தி பேசினது எனக்கு வருத்தமா இருந்துச்சு. எந்த விஷயமா இருந்தாலும் நேரடியா பேசுங்க, கேளுங்க. ஏன் வந்து இப்படி வந்து சமூக வலைதளங்கள்ல சொல்லி அதை ஒரு பிரச்சனையாக்குறீங்க, அது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதுக்காக சமூக வலைதளத்தை பயன்படுத்தி இருக்கிறது ரொம்ப தப்பு. ஃபர்ஸ்ட் வந்து குரல் கொடுத்திருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நேரடியாவே பேசி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கௌதம் கார்த்திக் அவர் வந்து சொல்லியிருக்காருங்க. அப்பாவை பத்தி நிறைய விஷயங்கள் அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பார்த்த நிறைய பேரும் வந்து கௌதம் கார்த்திக் அவர்கிட்ட அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டுட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.